எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. வில்லிலேருந்து புறப்பட்ட அம்பு திசை மாறாமல் போனால் தான் அது இலக்கை அடைய முடியும். அதுபோல தான் நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்களை அலசி ஆராயாமல் உணர்ந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். நம்ம அதை அலசி ஆராய்ஞ்சி நம்மளோட இலக்கை தவற விட்டுட்டு போனோம்னா நம்மளால் நம்ம பயணத்தை தொடர முடியாது. தினமும் பார்த்து பேசி நலம் விசாரித்தா தானே அன்பும் பாசமும். இல்லை, உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் அன்பும் பாசமும் நேசமும் தொடர்ந்து வரும். அதனால் வில்லிலேருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி திசை மாறாமல் நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கலாம். நன்றி.